Mister Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த காலை வணக்கம் தான் சொல்லுவேன். இந்த காலை அதாவது வந்து அதிகாலை இப்போ வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி பக்கம் தான் ஆகும் நினைக்கிறேன். Six thirty to seven kilo ஆகும் டைமு. இதில் வந்து என்னென்னா அரளிப்பூ வந்து நான் வந்து வழியில் போகும்போது போ வரும்போதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேல வந்து போகும்போதெல்லாம் நடுவில் போட்டிருப்பாங்க. இது வந்து இந்த செடியோட மகத்துவம் வந்து என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூ தோட்டம் வச்சு அன்றாடம் விவசாயிகள் வந்து எப்படி அது மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறாங்க என்ன இதுன்ற விஷயத்த வந்து நம்மளோட தருமபுரி மாவட்டத்தில் இருக்க பாப்பார்பட்டிலன்ற இடத்துல. ஆனால் என்ன ஏரியா இது?
அண்ணா இது வந்து அண்ணா அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
நான் வந்து என் பேர் சுப்பிரமணியண்ணா. நாங்கள் வந்து இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமா இந்த அரளி பணி இதுதான் விவசாயங்க.
ஓ, இருபத்தஞ்சி வருஷமா அரளி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஏன்னு கேட்டால் இங்கே வறட்சியான பகுதி.
ம்
இது வந்து என்ன இடைவெளி வந்து ஒரு பதினஞ்சு அடி இடைவெளி விட்டு நடவு பார்த்தீங்கன்னா நடவு நடவு பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி விட்டு நடுறோங்கண்ணா.
ம்
எது எங்களுக்கு லாபகரமான பயிராக இருக்குதுண்ணா.
இப்போ இருபத்தஞ்சி வருஷமா இந்த செடிக்கு எவ்வளோ வயசு இருக்கும் இப்போ?
ஆனால் இப்போ இதுக்கு வந்து மூணு வருஷம் ஆகுதுண்ணா.
மூணு வருஷம் ஆச்சு. இப்போ எப்படி நான் எவ்வளோ ஏக்கரில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து என்ன நம்மளுக்கு நிலம் இங்கே வந்து ஒரு ரெண்டே காலே ரெண்டரை ஏக்கரா இருக்குதுண்ணா.
ரெண்டே கால் ஏக்கர் எல்லாமே இதுதான் போட்டிருக்கீங்களா?
ஆமாம். இல்லைண்ணா, அது நம்மளால இப்போ ஏன்னா கூலி ஆளுங்க வந்தாங்கன்னா வச்சு இப்போ பறிச்சுக்கலாண்ணா.
ம்
ஆனால் இப்போ அது மாதிரி எல்லாம் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் மட்டும் ஒரு இருபத்தஞ்சு சென்டு இருபது சென்டு அது மாதிரி வச்சுக்கலாண்ணா.
ம்
மாசத்துல பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் மாதம் அந்த இருபத்தஞ்சு சென்டுக்குள்ளே அவ்வளோ கிடைக்குதுங்கண்ணா.
மாதம் இல்லை, நான் இப்போ நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேன்.
ம்
இப்போ வந்து என்னென்னா இது எப்போ நான் செடி மல்லிப்பூ செடி நடுற மாதிரி தானா இது?
இல்லைங்கண்ணா, இந்த இந்த குச்சியை நாம் வந்து இந்த குச்சியை பாருங்கண்ணா, எப்படின்னா இந்த குச்சியை இப்படி மடக்கி யார் வேணாலும் போட்டுக்கலாம்ண்ணா.
ஆ
இந்த மாதிரி மடக்கி பாலித்தீன் பேப்பர் வாங்கி அந்த பேப்பர்ல வந்து மண்ணை சொருகி மண்ணை கொஞ்சம் ஒரு அரை பாக்கெட்டு வரைக்கும் மண்ணை நிரப்பி இந்த மாதிரி இந்த குச்சியை அதுல சொ சொருகி, ஆமா சொருகி போட்டீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்துடும்.
சரிண்ணா. ஆ ஆ ஆ இந்த இதில் வந்து அப்படியே இது பண்ண ஆ ஓ, அது தனியாக கிளை வந்துடுது.
ஆமா வந்துருது. இந்த சட்டி இந்த மாதிரி முழுசா இப்படி ம கீழே வளைச்சிடணும், நிலத்தால வளைச்சிட்டு அப்போ பாக்கெட்ல பாலித்தீன் பேப்பர் பாக்கெட் இருக்கும் இல்லையா, அதுல வந்து மண்ணை பாதியா ரப்பி இந்த குச்சியை அந்த நான் சொன்ன மாதிரி மடக்கி சொருகுனா நாத்து ஒரு இருபத்தஞ்சு நாள்லயே வந்துருங்கண்ணா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ இருபத்தஞ்சு நாள்லேயே வந்துடுது.
இருபத்தஞ்சு நாள் ஒரு மாசம் அது வந்துருங்கண்ணா.
சரிண்ணா, இப்போ செடி நட்டு எவ்வளோ நாளில் நம்மளுக்கு பூ எடுக்கலாம்?
ஆனா ஒரு ஆறு மாசம் ஆகுண்ணா, ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகும்.
ஆறு மாதம் ஏழு மாதம்னே வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமாண்ணா.
சரிண்ணா, ஏழு மாதத்துல இதோட வயசு காலம் எவ்வளோ நாள் இருக்கும்? இப்போ நீங்கள் இப்போயும் இது இந்த செடியை மூணு வருஷன்றீங்க அப்படிங்கும்போது ஆயில் காலம் எவ்வளோ?
ஆமா ஆமா
ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால கேட்கறேன் நான்.
அஞ்சு ஆமா ஆமாண்ணா நாலஞ்சு வருஷம் தாங்கண்ணா. ஏன்னா அது இந்த குச்சி நிறைய முதிர்ச்சியாகி ஆச்சுன்னா கொஞ்சம் நமக்கு வந்து அறுப்பு பூ கம்மியா கிடைக்கும்.
ம் ஓ, செடி உயிரோட தான் இருக்கும், ஆனால் பூ வந்து நான் காய்ச்சது போதுன்னா அப்படின்ற மாதிரி நிற்கிறோம்.
ஐயா ஆமா, அந்த குச்சி கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ம்.
அதனால நான் மறுபடியும் நாமவே இந்த மாதிரி மடக்கி போட்டு பக்கத்து நிலத்துல வச்சுக்கலாம்ண்ணா.
ஓ, அப்படி பண்ணலான்னு.
ஆமாண்ணா.
சரி, ஓகேண்ணா.
ஓரளவுக்கு எங்களுக்கு வந்து இந்த வறட்சியான தருமபுரி மாவட்டத்துல வறட்சின்றதுனால எங்களுக்கு இது குறைவான தண்ணி போதுண்ணா.
இப்போ நம்ம தருமபுரி மக்கள் பார்க்கணும்னு வெளிநாட்டு இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்தியாவில் எல்லாமே நம்ம தமிழ் பேசும் மக்கள் இருக்காங்க, அவங்களும் பார்க்கணுன்றதுனால தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தேடி தேடி போயிட்டு இருக்கேன். ஏன்னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு இருபது முப்பது டைம் போயிருப்பேன் மேலே இருக்கிற மலை மேலே போயிட்டு வந்திருப்பேன்.
சரிங்கண்ணா, சரிங்க, நல்ல விஷயம்ண்ணா. ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ கோயில் இருக்குது.
அந்த மலை மேலே போயிட்டு வந்திருப்பேன்.
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
ஆனால் நான் போகும்போது வரும்போதெல்லாம் ஒரே எந்த வீடுக்காரன்னு தெரியலையே, என்ன பேசலாமா செய்யலாமான்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி நினச்சி இன்னைக்கு வந்து நிறுத்தி இதுக்காகவே வந்தேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஆ நல்ல விஷயம்ண்ணா, நல்ல விஷயம்ண்ணா. இந்த மாவட்டத்துக்கு வந்து வறட்சியான பகுதி, ஒரு குறைவான தண்ணி இருந்தா கூட பாசிக்கலாம்ண்ணா. ஏன்னா பதினஞ்சு அடி இடைவெளி விட்டு நடுறோம்.
ம்.
ஒரு இருபத்தஞ்சு சென்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஆறு லைனு, ஏழு லைனு, எட்டு லைனு அது மாதிரி வச்சுக்கலாம்.
ம். இல்லைண்ணா, எப்போ எப்போனா சொட்டு நீர் பாசனம் மாதிரியா இல்லை மொத்தமாக?
இல்லைண்ணா, தண்ணி பாய்க்கணும், முழுசா பாய்ச்சிங்கன்னா பாசனம் நல்லது.
ஆ.
ஏன்னா பார் போட்டு பார் சென்டர்ல நடவு அஞ்சடிக்கு அஞ்சடி நட்டு கா பாதுகாத்தாக்கள ஓரளவுக்கு நல்ல வருமானம் தான்.
ம்.
எங்க ஊர்ல, எங்க கிராமத்துல, இந்த சஜல்லி கிராமத்துல நிச்சயமா இதுதானே வாழ்வாதாரமே எங்களுக்கு இதுதான் போதும்.
ம். பூ தான். இதை டேரெக்டாக எங்கே நான் கொள்முதல் இப்போ நீங்கள் கொள்முதல் பண்ணிக்கிறீங்க?
இல்லைண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேயே வண்டி வருது, பிக்கப் வருது.
ம்.
இங்கேயே நம்ம தைச்சு பையில தைச்சு போட்டோம்னா பெங்களூர் போயிருங்கண்ணா.
இப்போ அது எப்போ நான் உங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க?
மாசம் மாசம் கொடுத்துருவாங்க.
ஓ, மந்த்லி எவ்வளோண்ணா வரும் மந்த் மாதம்?
ஆமா,
நீங்கள் எவ்வளோ பூ கொடுப்பீங்க? எவ்வளோ பூ கண் அதாவது வெயிட் கணக்கா இல்லை இல்லை எப்படி?
வெயிட் கணக்குண்ணா, கேஜி கேஜி கணக்கு. ஒரு கேஜி இப்போ இந்த பண்டிகை சீசன்ல பாத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா வரைக்கும் போனோம். முந்நூறு நானூறு. இப்ப குறிப்பா சொல்லணும்னா வரலட்சுமி பண்டிகை, அடுத்தது இந்த தசரா, விநாயகர் பண்டிகை, இந்த தீபாவளி, அப்புறம் பொங்கல் சீசனு, இந்த மாதிரி நல்ல நல்ல ரேட்டு போகணும்.
ம்.
ஒரு முந்நூறு ரூபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறு ரூபா, நானூறு ரூபா வரைக்கும் போகணும்.
ம். நான் இன்னொன்று கேட்கலான்னு பார்த்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலை ஏறுறதுக்கு இறங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே இருக்கிறீங்களே, இப்போ ஏற்றி மட்டும் தான் விடுறீங்க, அவங்க தான் வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ ஆமா ஆமா.
அப்படின்னும் போது அவங்க எப்படி உங்களுக்கு உண்மையாக இருக்காங்களா? இல்லை ஓப்பனாக கேட்குறேன் நான்.
ஆனா இது ஆ ஆனா அது வந்து நான் சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆ.
அது என்னன்னு கேட்டா இந்த மாதிரி ஆனா இந்த ஆமாண்ணா, இந்த மாதிரி மொக்கு அனுப்பிச்சு வச்சா, இந்த மலராத மொ- மொட்டு அனுப்பிச்சு வச்சா இது வந்து நல்ல ரேட்டுங்கண்ணா.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல முந்நூறு நானூறு, அதுக்கோசம் சொல்கிறேன். ம். ம். ஓ, நல்லா.
ஆமா, இது வந்து ஒரு இரநூறுவா அப்படின்ற விற்கிற டைம்ல கூட இந்த மாதிரி மலர்ந்து பூ போடும்போது ஒரு நம்மளுக்கு நூறு நூத்தம்பது அது மாதிரி போடுவாங்க.
ம். ஓகேண்ணா. இல்லை அதுவே கேட்குறேன்.
ஆமா ஆமா
ஏன்னா அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து இங்கிருந்து அனுப்பிச்சு விட்றீங்க. ஏன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட என்ன ஒன்று வித்தாவே ஏமாத்தி போடுறாங்க நம்மள.
ஆ ஆ
நம்ம குறுகுறுன்னு பார்த்துன்னு வந்து ரெடி பண்ணி நம்ம காசு வாங்க வேண்டியதாக இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
இதே பெங்களூருக்கு அனுப்பிச்சுட்றீங்களே, சரி அதான் எப்படி நிலவரம்? ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிணைப்பா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா அதெல்லாம் அது ஒரு பிரச்சனை இல்லை.
மாசத்துக்கு எப்போனா அமௌண்ட் போட்டு விட்றாங்க?
ஆனா ரெண்டாம் தேதி போட்டுருவாங்க.
ரெண்டாவது அமௌண்ட் வந்துடும்.
ஆமா, ரெண்டாம் தேதினா அமௌண்ட் வந்து ஒரு பிரச்சனை இல்லை.
சரிண்ணா, எவ்வளோ அமௌண்ட் அதிகமாக எடுத்துருக்கீங்க?
நான் இது ஒரு ஒரு அறுபதாயிரம் வரைக்கும் நான் எடுத்துங்க மாசம் அறுபதாயிரம்.
மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் எடுத்துருக்கீங்க. ரொம்ப நல்லதுண்ணா. அப்போ இது இந்த தொழில் தான் வந்து உங்களுக்கு கை கொடுக்குது இந்த பாப்பார்பேட்டில்.
ஆமாண்ணா, எங்க கிராமத்துல இதுதானா, வேற எதுவுமே இல்லை. வாழ்வாதாரம் எங்களுக்கு இதுதான் பரவாயில்லன்னு சொல்லலாம் ஓரளவுக்கு எல்லா
ம் இல்லை, நம்ம நம்ம தருமபுரியில் மேட்டு நிலத்துல இவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறது பெரிய விஷயம்னா அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
ம் ஆமாண்ணா.
தருமபுரிக்காரன்றது நான் வந்து ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லி சொல்லலாம்.
ஆ
ஏன்னா நாமளும் நானும் தருமபுரிக்காரன் தான்.
ஆ கண்டிப்பா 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 நன்றிங்க நன்றிங்கண்ணா.
சரிங்களா? ரொம்ப நன்றிண்ணா. நீங்கள் இந்த வந்து ஏன்னா இப்போ அண்ணன் வந்து பேக்கிங் பண்ணிட்டு இருந்தார் வண்டி வர டைம். அண்ணா வந்து நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டா நான் வீடியோ எடுக்கலாமா? அதான் நடக்க போகலாம் நல்லா சொல்கிற மக்களுக்கு அப்படின்னாங்க. அதனால வந்து அண்ணா இது பண்ணிட்டேன். ஆனால் உங்க பேரே நான் சொல்லாத விட்டேனா.
ஆனா நிச்சயமா என் பேர் சுப்பிரமணியண்ணா.
ஆ நீங்களும் சொல்லிட்டீங்க.
ஆ ஆமா ஆ ஆ
அண்ணா சுப்பிரமணியனுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் இது போன்ற வீடியோக்கள் நம்ம இதில் வரும்னா நல்லா வரும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
யாருன்னா உங்க நான் கண்டிப்பாக சேர்த்துறோம்.
மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்கண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் நான் வாங்கிக்கிறேன், ஃபோன் பண்ணுவாங்க.
நிச்சயமாண்ணா. ஆ ஆ
அப்படி ஃபோன் பண்ணாங்கன்னா எப்படி என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு சொல்லி கொடுங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரிங்களா?
இந்த பகுதியில அதான் கிணறோ இல்லை ஆழ்துளை கிணறோ இல்லாத பகுதியில் கூட வச்சு லோடு தண்ணி டிராக்டர் மூலியமா லோடு தண்ணி கொண்டாந்து கொடுத்து கூட இப்போ தண்ணி ரொம்ப பற்றாக்குறையா போயிடுச்சு.
ம்.
அப்போ வந்து ஒரு எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்ச கட்டினா கூட
ஓ, ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி பாய்ச்சாலும் ஓகேன்றீங்க.
ஆ போதும் போதும்ண்ணா போதும்ண்ணா.
அது எவ்வளோ வருஷம் வரைக்கும் ரெடி போடணும் அந்த மாதிரி?
தண்ணி தண்ணி இருந்தா பிரச்சனை இல்லைண்ணா. தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு ஒரு முறை தண்ணி கட்டலாம்.
ஓ, அப்படி.
தண்ணி இல்லைன்னா ஒரு எட்டு நாள் வரைக்கும் கூட விட்டு தண்ணி கட்டலாம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் குறையாவது சம்பாதிச்சுக்கலாம்ண்ணா.
அதாவது என்னன்னா இப்போ வீட்டில் இருக்கிற மகளிர் வந்து ஒரு ஆம்பளைங்க வந்து வெளியே வேலைக்கு போயிடுறாங்க.
ஆமா.
கொஞ்சமா ஒரு ஐம்பது சென்ட் நலங்குது, ஒரு இருபது சென்ட் நலங்குது.
ஆ ஆனா ஒரு ஒரு ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா ஒரு எழுபது செடி நூறு செடிக்குள்ள வச்சீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு மாசத்துக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அது மாதிரி சம்பாதிச்சுக்கலாம்.
சும்மா கொஞ்சம் கொஞ்சமா வருமானத்துக்கு வந்து லேடிஸுங்களும் பண்ணிக்கலாம். அது இப்போ ஒரு ஏக்கருக்கு எதுவும் நான் செடி வைக்கலாம்?
ஒரு ஏக்கராக்குன்னு பாத்தீங்கன்னா இது இதுக்கு வந்து ஒரு நான் வந்து இது வந்து இருபத்தஞ்சு சென்டுனா இருபத்தஞ்சு சென்ட் தான் ஒரு நூத்தி முப்பது செடின்னு வச்சிருக்கிறேன்.
இருபத்தஞ்சு சென்ட் தான், நூற்றி முப்பது செடி. ஆனால் எவ்வளோ வச்சா வருமானம் அதிகமாக நம்ம எடுக்க முடியும் செடிகள் பொறுத்து?
நூத்தி முப்பது செடி. ஆனா நம்ம பிள்ளைங்க அது கூலி ஆளுங்க வந்தாங்கன்னா வச்சு நம்ம நம்ம திறமை தானே, நம்ம சாமர்த்தியம், எவ்வளவு நாளும் வச்சு எடுத்துக்கலாம்.
சரிண்ணா. இப்போ வரவங்களுக்கு கூலி கூலி எவ்வளோ கொடுப்பீங்க?
இங்க யாரும் வரதில்லைன்னா நாமளே செஞ்சுக்கிறோம்.
இல்லை, அதான் ஏரி வேலைக்கு போயிட்டாங்க, அதான் விடுங்க, ஏரி வேலைக்கு போயிட்டாங்க.
ஆமா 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 ம்
இல்லை நானே கேட்குறேன். ஏன்னா நான் போகிறதால ஃபுல்லாக பெரும்பாலும் வீடியோ எடுக்கிறதால ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கெங்க ஆள் வராங்க, நான் பாருங்க இப்போ மிஷின்லாம் வாங்கிட்டேன் செஞ்சுட்டேன் அப்படின்ற அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து இதாகி போச்சு.
ஆ ஆளு வரதில்லைண்ணா. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப களை கொத்த வேண்டிய அவசியம் இல்லை, களை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ஆ வந்து பார்த்தா கா காட்டுப்பா, கீழே காட்டுப்பா, அப்படியே காட்டு பாருங்க.
ஆ
அப்படி அப்படியே தான் இருக்கு, எந்த ஒரு களை கொத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ களை எடுக்கணும் அவசியமே இல்லை. ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு என்ன ஒரு உரம் போடலாம்.
ம்.
மருந்து எப்போவாச்சும் ஒரு மருந்து அடிக்கலாம். ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் கூட விட்டுடலாம், மருந்து தேவையில்லை.
இல்லை, எனக்கு இன்னொரு டவுட்னா, இப்போ ஏன் இவ்வளோ கேப் விட்டுனுக்கிறீங்க?
சொல்லுங்க. ஆனா நமக்கு வந்து மழை பெய்யும் போது மழை நம்ம நனையாத இருக்கலாம்.
ஆ.
அதுவும் இதுவும் ரெண்டா ஒன்னா கூடிக்கிச்சுன்னா அது இல்லைங்க.
ஓ, இது செடி பெருசுன்றதுனால ஓ கேப் விட்டுனுக்கிறீங்க.
ஆ பெருசுன்றதுனால கேப் போட்டுங்கிறாங்க. நம்ம பட்டு பழிச்சுக்கலாம்.
சரி, நான் இப்போ நான் இன்னொரு டவுட் வந்துச்சு எனக்கு.
ம்.
என்னன்னா, இது வந்து ஊடு பயிரா எதனா வந்து இது கூடயே சேர்த்து நட்டுனுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துச்சு. அதுதான் கேட்கலாம் எனக்கு.
ஆனா தண்ணி இருந்துச்சுன்னா இந்த சென்டர்ல இந்த மாட்டுக்கு தீவனம் தள்ளிட்டு இல்லையா, தீவன புல்லு அது வச்சுக்கலாம்.
ஆ தீவன் தட்டு
நான் சென்டர்ல ஒரு போட்டுக்கலாம்.
அது போட்டுக்கலாம். இப்போ இந்த தரணி கொட்டை அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம போட முடியாதா?
அதுனா நம்ம களை கொத்துறது இல்லைன்னா களை எடுத்துட்டோம்னா அப்படி கூட செய்யலாம் செய்யலாம்.
ஆ அதுவும் பண்ணிக்கலாம். சரி, நல்ல ஒரு
இது வந்து இப்போ நம்ம இந்த இதுல வந்து இப்போ சவுந்தரராஜா இருக்குதா, சவுந்தரராஜா அப்புறம் வெங்காயம் நட்டாலும் நம்ம அதுலயும் நட்டு விடலாம்.
ம்
மஞ்சள் இருந்தா கூட அந்த நம்ம காவை போடுறோம் இல்லையா, தண்ணி போற காவை, அதுல நம்ம வந்து இந்த அலர் செடி வச்சுட்டோம்னா ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு நமக்கு வந்துடணும்.
ம் ம் அதாவது பேர் வந்து அலரி, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது ரோஸ் கலராக இருக்குது.
ஆ ஆமா,
அதே மாதிரி வந்து வெள்ளை பூவும் அதே தானா?
வெள்ளை அதுதானா, வெள்ளையும் நம்மளுக்கு அந்த பக்கம் ரெட்டுக்குது.
ஓ, ரெட்டுங்குது, இல்லை ரோஸுங்குது, வெள்ளைங்குதுங்களா?
ஆ இருக்குது. ஆமா ஆமா ஆமா. அது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு கிலோ மேல இருபது ரூபா முப்பது ரூபா.
ஆ, இப்போ கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுமா?
ஆமா ஆமா, கலர்
வெள்ளை பூனா எவ்வளோ ரேட்டு? வெள்ளை பூ எல்லாம் நான் என்ன கேட்குறேன்னா, வெள்ளை பூ ரேட்டு அதிகமாக போகுமா இல்லை அந்த மாதிரி கலர் பூ ரேட்டு அதிகமாக போகுமா?
ம். ஆனா வெள்ளையும் அந்த ரெட்டும் கொஞ்சம் ஒரு முப்பது ரூபா, ஒரு கிலோ ஒரு கிலோ மேல ஒரு முப்பது ரூபா சேர்ந்து வருங்கண்ணா.
ரேட்டு அப்படிங்களா? அந்த வித்தியாசத்தில் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ மூணு கலர் தான் இதெல்லாம், வேற என்ன அப்படியே
எல்லோ இருக்குது, எல்லோ இருக்குது, வெள்ளை, எல்லோ, அப்புறம் வந்து ஸ்கின் கலரு, ரெட்டு கலர் இருக்குண்ணா.
எல்லோ இருக்குதுங்க. ஓஹோ. ஆ, இப்போ நாலு கலர்ல இருக்குது.
ஆமா ஆமா,
நாலுலேயே வந்து
அதுதான். ஆனா ஆ
சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நாலு கலர்ல வந்து பார்த்தோன்னா ரேட்டு போகிறது ரெட்டு கலரும் ஒயிட்டு தான்.
ஆமா கொடுத்த வரும்.
ஓகேண்ணா.
ஏன்னா இது ஓரளவுக்கு நமக்கு எப்பவுமே தொடர்ந்து மாசமா நமக்கு எப்பவுமே குறையாம இருக்கும் இது.
ம் ம்
வெள்ளை அந்த ஒயிட் வந்து இந்த மாதிரி சீசன்ல பூ ஒரு குறைஞ்சிருந்தா அறவே கூட இல்லாத போயிடும்.
ம் ஓ, அப்படியா?
ஆமா, இது வந்து எப்பவுமே நமக்கு நார்மலா அறுத்துனே இருக்குண்ணா.
ஆ,
அதுதான்.
சரி, ஓகேண்ணா. இவ்வளோ நாள் வந்து உங்களோட நேரத்தை நான் பிடுங்கி தான் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தொந்தரவு எதுவும் பண்ணலன்னா ரொம்ப நன்றிண்ணா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கண்ணா. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நான் உங்க தம்பினா, நான் உங்க பையன் மாதிரிண்ணா, அண்ணனா இல்லைண்ணா, ஏன்னா சரி, ஓகே.
ஆ ஐயோ, நன்றி நன்றி நன்றி.
நான் மண்புழு நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் சொல்லிடலாமா?
ஆ சொல்லுங்கண்ணா.
மண்புழு நேயர்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள் என்னன்னா, வீடியோ வந்து போடுற வீடியோலாம் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நான் இருக்கிற பிளேஸ்லேருந்து ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தாண்டி தான் வந்திருக்கேன். இருபத்தெட்டு இருபத்தெட்டு நீங்களே கணக்கு போட்டுக்குவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் பக்கம் நியர்பை வரும். அப்படி இருந்தும் நான் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தேடி பார்த்து உங்களுக்காக நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ninety seven point eight percentage வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்த்துட்ருக்கீங்க. எங்கள் கேமராமேனும் எங்கள் எடிட்டரும் சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க தான் ஃபுல்லாக அனலிட்டிக்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. நாங்கள் எந்த ஒரு வருமானத்து நோக்கத்தோடு இது நாங்கள் பண்ணல. அதனால் வந்து மக்கள்கிட்ட போய் மக்கள் இதை வந்து சேர்த்துன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஆசைப்பட்டு தான் மண்புழுக்குன்ற பேருக்கு வந்து மிஸ்டர் மண்புழு கூட சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவு கொடுங்க தயவு செஞ்சு. ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.